விருச்சிகத்தில் ஒரு நபர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருடம் வின் ஆகணும், அவங்களுக்கு ஒரு வின்னிங் சீக்ரெட் சொல்லலாம் அப்படின்னா அது என்ன சீக்ரெட்ஸாக இருக்கும் மேம்?
விருச்சிக ராசி அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு பிரின்சிபல், நெவர் கிவ் அப். அவங்க முன் வச்ச காலை பின்னாடி வைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சூப்பராக இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து சாதிச்சு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு சூப்பராக வரதான் போகிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தங்கு தடைகள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தங்கு தடைகள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள சில டென்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா படிச்சு முடிச்சு வந்த உடனே கண்டிப்பா ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்பட்டு அந் இவங்களுடைய இடத்த அரசியல்வாதிகள் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துலயும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதுமே பிரம்மாண்டமான சக்சஸ் வந்து அங்கே இருக்கும். ஆனா அலைச்சல் அதிகமா இருக்கும் அப்படின்றதுல அதை பேலன்ஸ் பண்ண மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பா கவனத்துல இருக்க வேண்டிய முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்கு. நான் இப்ப சொல்றது ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பா உங்க ஈகோ வந்து ஹர்ட் ஆகும்.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்தவர் kalpana srikanth மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
நமஸ்காரம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம் மேம். பொதுவாக விருச்சிகத்தில் ஒரு நபர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருடம் வின் ஆகணும், அவங்களுக்கு ஒரு வின்னிங் சீக்ரெட் சொல்லலாம் அப்படின்னா அது என்ன சீக்ரெட்ஸாக இருக்கும் மேம்?
விருச்சிக ராசி அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு பிரின்சிபல், நெவர் கிவ் அப். அவங்க முன் வச்ச காலை பின்னாடி வைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சூப்பராக இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து சாதிச்சு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு சூப்பராக வரதான் போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தங்கு தடைகள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தங்கு தடைகள் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே நிதானத்தோட அவங்க செயல்படணும். எந்த ஒரு விஷயத்துலையும் அலர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இப்போ நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்புதல் அப்படின்றது இவங்க கூடவே கூடாது. அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்க செஞ்சிடுவாங்க அப்படின்ற கான்செப்ட். சிம்பிளாக அவங்க வந்து நாளை காலையில் நீ போய் பேங்க்ல கட்டியிருப்ப, நீ கண்டிப்பாக வந்து கட்டியிருப்பேன்னு கட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து நினச்சிக்கவே கூடாது. கண்டிப்பாக பத்து மணிக்கு கட்டிடுன்னு சொன்னால் பத்து பத்துக்கு போயிட்டாங்களா அப்படின்றது ரீசெக் பண்ணிக்கல அப்படின்னா அவங்க வந்து வின் பண்ண முடியாத ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. ஏன்னா நிறைய வந்து இப்போ அவங்களுடைய தலை மேலே நிறைய விஷயங்கள் சாதிக்க போகிறாங்க. அப்போ சாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க நம்புதல்ன்ற ஒரு விஷயத்துல ஏமாந்துட்டாங்கன்னா இவங்களால் வந்து அதை மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஸோ அலர்ட்டாக இருக்கணும். எதையுமே கீனாக அவங்க வந்து பார்த்துக்கணும். ஆர்கனைஸ் பண்ணி ப்ரொசீட் பண்ணணும். எதையுமே அலோகேட் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே மாற்றிக்குவாங்க மாட்டிக்குவாங்க. ஸோ அதனால் வின்னிங் சீக்ரெட் வந்து அலோகேஷன், நிதானம், காம்னஸ் அண்ட் அலர்ட்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு உறவுகள் ரீதியாக இந்த வருடத்தில் ஏதேனும் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது என்னவா இருக்குங்க மேம்?
விருச்சிகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை இன் டேர்ம்ஸ் ஆஃப் உறவுகள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே சில டென்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி அவங்களுக்கு கல்யாணம் இருபது வருஷம் இருக்கலாம், முப்பது வருஷம் இருக்கலாம். ஆனால் இப்போ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது இவங்க பண்ணலையே அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஒர்க் லோட் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ ஃபேமிலி மேலே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க கூட்டு குடும்பமாக இருக்கட்டும், பத்து பேர் வீட்டில் இருக்கட்டும், ஆனால் இவங்க டாமினேட் பண்ணி சொல்கிறத எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க காது படவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இவர் சொன்னது தான் பண்ணுமா, எட்டு மணினா கிளம்பணுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல இவங்களுடைய ஈகோ ஹர்ட் ஆகிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அடுத்தது இவங்களுக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய உறவுலையுமே பல கசப்புகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, உறவுகள்னு வரும்போது அம்மா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே ரெண்டு நிமிஷமாவது அம்மாவோட பேசுறது, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, எதுவுமே ஆர்டர் போடாமல் நம்ம எட்டு மணிக்கு கிளம்புனா தான் கரெக்டாக போய் ரீச் பண்ண முடியும், உங்கள் எல்லாருக்கும் நான் சாட்டிஸ்ஃபைடாக அப்போ தான் வாங்கி கொடுக்க முடியுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் போனேன் அப்படின்னா இந்த பக்கம் வளர்ச்சி இருக்கும். ஆனால் ஃபேமிலி சைடு ரொம்பவே டஃப்னஸ் இருக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு லவ் அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்க போகுதுங்க மேம்? இந்த லவ் டு மேரேஜ் கன்வெர்ட் ஆகிறதுக்குமே இந்த விட வாய்ப்புகள் இருக்காங்க மேம்?
விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லவ் அப்படின்ற பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டில் சனி பகவான் ஃபர்ஸ்ட் இருக்காரு. சனி பகவானை பார்க்கல குரு, அடு ராகுவை பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு மாறும்போது சனி பகவானை பார்க்குறாரு. ஸோ இந்த டீட்டெயிலிங் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா first half is really okay, ஆனால் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ரொசீட் பண்ணணும். லவ் அப்படின்ற கான்செப்ட்லேருந்து கன்வர்ஷன் அப்படின்னு வரும்போது ஃப்ரிக்ஷன் இருக்கத்தான் செய்யுன்றது மைண்டில் எடுத்துட்டு, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் யார் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களோ அவங்க பாண்டேஜை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு விட்டே கொடுக்காம அங்கே ஃபேமிலிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், நாங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம், நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே இருந்துடுறோம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரென்த்தோட ஸ்ட்ராங்காக அவங்க நின்னாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுட்டு ப்ரொசீட் பண்ணக்கூடிய அமைப்புகள் சூப்பராக வருது. பட் அந்த ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல குரு பகவானுடைய பார்வை வந்து விருச்சிகத்துக்கு மேலேயே விழருது. அதனால ஜூன் மாதத்துக்கு அப்புறம் திருமண பந்தம் அப்படின்றது வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் அகெயின் அண்ட் அகெயின் எப்பயுமே விருச்சிகம் ஸ்ட்ராங் இல்லையா, அதனால நீங்கள் பார்க்குற பார்ட்னர் மட்டும் ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கணும், அப்படி இல்லாட்டி ரொம்பவே வீக்காக பார்த்துடணும். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்களோ உங்களை கேட்குற மாதிரி, அப்படி இல்லாட்டி ஈக்குவலாக பார்க்கணும். அரைக்குறையாக பார்த்தாங்க அப்படின்னா அவங்க மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவே போயிட்டுருக்கும். அது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா இவங்களுடைய நாலாம் வீட்டில் அகெயின் ராகு இருக்க தான் போகிறார். திருமணம் அப்படின்றது ஆன உடனேன்ற ஒரு கான்செப்ட் இல்லை, அங்கே ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கணும் இல்லையா, அந்த இடத்துல சில சிக்கல்கள் வருது. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி எதையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி தென் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணும்போது ப்ரொசீட் பண்ணணும்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அளவு இருக்கு மேம்? சில பேருக்கு மறுமணம் தேவைப்படுகிறது, அவங்களுக்குமே மறுமணம் ஆகிற வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
திருமண பந்தம் அப்படின்றது செகண்ட் ஹாஃப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த ரொம்பவே சூப்பர் அப்படின்னா கூட விருச்சிகராசின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்று. ஸோ அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் டீப் அனாலிசிஸ் அப்படின்றது இருப்பாங்க. ஸோ அந்த டீப் அனாலிசிஸ் அப்படின்றத புரிஞ்சு கொள்ளக்கூடிய லைஃப் பார்ட்னராக அவங்க செலக்ட் பண்ணணும் அப்படின்றது எல்லா விருச்சிகராசியும் மைண்டில் எடுத்துக்கணும். ஏன்னா முதல் மாதிரி காலகட்டங்கள் கிடையாது. இப்போ வந்து எல்லாருமே அவங்களுடைய லிபர்ட்டி இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆண்மகனாக இருந்தாலும் சரி, பெண் மகளாக இருந்தாலும் சரி. ஸோ விருச்சிகத்தை விருச்சிகராசியோட லீட் எடுத்து பண்ணும்போது நீங்கள் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களை நீங்கள் செலக்ட் பண்ணிடவே கூடாது, அது உங்களுக்கு செட் ஆகாதுன்றதை நீங்கள் பொதுவாகவே நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருத்தங்கள் ரொம்ப நல்லா பார்த்து கட்ட பொருத்தம் வரைக்கும் பார்த்து தென் நீங்கள் ப்ரொசீட் பண்ணலை அப்படின்னா அதுலேயுமே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுத்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கவே செய்து. அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஒன்றுமே இல்லை.
விருச்சிகராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் எப்படி இருக்க போகுது மேம்? அதில் முதலீடுகள் செய்வதற்குமே இந்த வருடம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபன்டாஸ்டிக்காக இருக்குங்க. ஃபினான்ஷியல் ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அவங்க பிஸ்னஸ் வந்து பல மடங்கு, அதை ஒரு ஸ்டெப் ஹை போவாங்க அப்படின்றதுல they are going to multiply அப்படின்றத வச்சுக்கோங்க. ஆச்சரியமாக இருக்கும், இவங்க ஒரு ஊரில் இருக்காங்கன்னா இவங்க இவ்வளோ பெரிய ஆளா, இவ்வளோ பெரிய லெவலா அப்படின்ற அளவுக்கு ஊர் பார்த்து பேரும் புகழும் இவங்களுக்கு இவ்வளோ பெருசு இருக்குன்றது, இவ்வளோ பொருளாதாரம் எங்கிருந்து வந்துச்சுன்னு அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இன் டேர்ம்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் இருக்குது. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதுமே பிரம்மாண்டமான சக்ஸஸ் வந்து அங்கே இருக்கும். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல அதை பேலன்ஸ் பண்ண மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ பிஸ்னஸ் ஃபன்டாஸ்டிக்காக இருக்க போது பிரம்மாண்டமாகவும் அவங்க வளர போகிறாங்கன்றதுல நோ டவுட் அபவுட் it.
விருச்சிகராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிற விஷயம் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்? வேலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை அரசு வேலை, வெளிநாட்டு வேலை எல்லாமே இந்த வருடம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா படித்து முடிச்சு வந்த உடனே கண்டிப்பாக ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஜாப்ல இருக்காங்க, ஆனால் அங்கே கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா இப்போ வந்து அவங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ட்ட இதுதான் அவங்களுடைய டிஸ்கம்ஃபர்ட். ஸோ இந்த ஒரு கம்ஃபர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா தென் நான் பண்ண முடியுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து தூரத்துலேயும் வந்துட்டு இருக்காங்க, அந்த ஜாப்ல இருக்காங்க, அவங்க ட்ராவல் சிக்னஸ் ரொம்ப பாதிப்படையுது, அல்லது வீட்டில் வந்து முடியலன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓ இதுதான் உன் பிரச்சனையா, இங்கே தான் உன் கெப்பாசிட்டி போச்சுதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், சரிப்பா தாராளமாக பண்ணுன்னு சொல்லி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போய் அதனாலே இவங்களுக்கு பெனிஃபிஷியலி மெஷர்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஜாப்ல இருக்கிறவங்க இப்போ புதுசாக நிறைய பேர் more than seventy percent of the விருச்சிகராசி அன்பர்கள் வந்து ஜாப்ல இருக்கிறவங்க பிஸ்னஸ்னுடைய நாட்டத்துக்குள்ளே நிறைய வர்றதுக்கு உண்டாவும் சுக சு சுதந்திரமாக தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக இருக்கணும், கவனம் அப்படின்னா அது எந்த விஷயத்தை நம்ம சொல்லலாங்க மேம்?
விருச்சிகராசி அன்பர்கள் கண்டிப்பாக கவனத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்கு. நான் இப்போ சொல்கிறது ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக உங்கள் ஈகோ வந்து ஹர்ட் ஆகும். ஸோ அந்த ஈகோ ஹர்ட் ஆகும்போது அதை வந்து ஓகே எங்கே தான் தப்பு நடந்துச்சு அப்படின்றது யோசிக்கணுமே, நீ போய் என்ன சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே அவங்க மாட்டிக்குவாங்க. அது ஃபேமிலியாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், ஃபேமிலியில் குழந்தைங்களா இருக்கலாம், அல்லது அவங்க ஒர்க் பண்ணுற ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய டிரைவராக கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது யாரையுமே சீண்டி பார்க்கறது அப்படின்ற ஒரு விளையாட்டுக்குள்ளே விருச்சிக ராசி காலை எடுத்து வச்சிடக்கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயும் அவங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது hereditary problems like long time diabetes இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். நான் ரொம்ப வேலையில் இருந்தேன், டைமுக்கு சாப்பிடல, தூங்கலை அப்படின்னு ஃபேன்சியாக சொல்கிறதெல்லாம் இப்போ மாட்டிக்குவாங்க. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எங்கே கால் வச்சாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேபி விஷ ஜந்துக்கள் தாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வந்து ரோட்டு நாயாக கூட இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய அட்ரீனல் தூண்டுற மாதிரி பல விஷயங்கள் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு ஒரு நாயை குலைச்சிச்சு இவங்க இறங்கும் போது காரை விட்டுனா திடீர்னு பயந்து கீழே விழுந்து அதனால பிரச்சனைகள் வரதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன பண்ணணும், எதுலேயுமே நிதானமாக இருக்கணும். அலர்ஜி ஆகாமல் இருக்கிறதுக்கு தன்னுடைய உடம்பை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். இன்னும் ரெகுலராக என்ன சொல்வேன் அப்படின்னா, விருச்சிகராசி அன்பர்கள் டெய்லியுமே ஒரு காலையில் எழுந்திரிச்சு ஒரு நாலு மிளகு எடுத்து தண்ணியில் வாயில் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அலர்ஜி லெவல்லேருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் எப்படி அவங்களுக்கு சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்? இல்லை இருக்கக்கூடிய அசட்ஸ் ஏதாவது இழப்பதற்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க மேம்?
அசட்ஸ் அப்படின்னு சொல்கிறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன அப்படின்னா மேபி இப்போ அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்பட்டு அந் இவங்களுடைய இடத்த அரசியல்வாதிகள் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நட்புன்னு சொல்லி ஒரு அரசியல்வாதியோடு அவங்க சேருவாங்க. ஆனால் அவங்களே வந்து கொஞ்சம் இவங்களுக்கு வேற மாதிரி இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பட் இவங்களுக்கு சொத்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயோ வாங்கி வச்ச சொத்து வில்லங்கத்தில் இருந்திருக்கும். அதெல்லாம் ஒரு அரசியல்வாதியை வச்சே இவங்க வந்து மீட் எடுப்பாங்க. ஆனால் அதில் ஒரு போர்ஷன் கொடுக்குற மாதிரி பல அமைப்புகள் அங்கே இருக்குது. ஸோ எப்பயுமே இப்போ வந்து லேண்ட் உங்களுடைய டைரக்ட் கொஷனுக்கு வந்து கண்டிப்பாக லேண்ட் வாங்குவாங்க, லேண்டு சேமிப்பாங்க, அதில் வீடு கட்டுவாங்க, பிரம்மாண்டமாக அங்கே பிஸ்னஸ் நடத்துவாங்க. ஆனால் அதில் எச்சரிக்கை அப்படின்றது அரசியல்வாதிகளோட கொஞ்சம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப important. Political, I don't mean அரசியல்வாதிகள், பாலிட்டிக்ஸ் சம்மந்தமாக அங்கே பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இப்படி கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு லோன் சாங்ஷன் பண்ணி வாங்கியிருப்பாங்க. ஆனால் போகும்போது டீவியேஷன் இப்போ நீங்கள் கட்டினதில் ப்ராப்ளம் வர்றது கூட வாய்ப்புகள் உண்டு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடன் வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதிகம்னு ஆனாலும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இங்கே ஃபினான்ஷியல் ஃப்ளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த கடனை வந்து அவங்க கட்டி முடிச்சிடுவாங்க. ஸோ புது கடன் கிடைக்கிறதுக்கும் எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது, இதை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அதை கட்டி முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கடனை கட்டணுன்றதுக்காக எக்கச்சக்கமாக அவங்க வந்து அதுக்கு பின்னாடி ஓடிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களால வந்து இந்த வேலையும் அவங்களுடைய ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்றதுலாம் சில பிரச்சனைகள் வருமே ஒழிய, பட் கடன் வாங்குவாங்க, கட்டுவாங்க, பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிட்டு மறுபடியும் லோன் வாங்குறதை பற்றி மட்டும் கண்டிப்பாக யோசிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஷின்ஸ் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பின் தொடர்பாகவே இருக்குது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? அரியர்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே இந்த வருடம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ ரொம்ப கொஞ்சம் கீனாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி திடீர்னு புரியவே இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டும் கண்டிப்பாக போகும். ஸோ then and தேர் அவங்களுடைய டவுட்ஸை வந்து அவங்க கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா குருவனுடைய பார்வை வந்து ஜூன் மாதத்துக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து விழாருது. அது வரைக்கும் வந்து இவங்களுடைய ரெண்டாம் வீடு பன்னெண்டாம் வீட்டை தான் விழுது. அப்போ வந்து ஓ பார்த்துக்கலாம், இது எப்படி போய் கேட்குறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் இல்லாமல் பர்சனலாக நீங்கள் போய் அதில் வெல்வர்ஸான குருஸ்கிட்டயோ டீச்சர்ஸ்கிட்டயோ நீங்கள் போய் அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாமினேஷன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கவனச்சிதறல் சிதறல் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை விட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலும் எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அலர்ஜி வந்துருச்சு, ஒரு தும்மல் வந்துருச்சு, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, தலைவலி வந்துருச்சு அப்படின்ற அமைப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நெல்லிக்காய் எது கிருமி நாசிங்களோ அதை அதிகமாக எடுத்துகிட்டு தென் ப்ரொசீட் பண்ணுறது சூப்பர். பட் ரொம்பவே பயப்பட வேண்டாம், தாராளமாக எக்ஸாமினேஷன்றதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரியலி சூப்பர்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாமே ஜெயிப்பதற்காக வீட்லேயே ஒரு எளிய பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிகராசி அன்பர்கள் நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்த கண்டிப்பாக வீட்டில் பண்ணுங்க. நீங்கள் சூப்பராக ஜெயிச்சிடலாம். இங்கே நான் என்ன சொன்னேன், நிதானம் வேணும், யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத மெயின் சப்ஜெக்டாக நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணுங்கள். அந்த மெடிடேஷன் அப்படின்றது கொஞ்சம் விருச்சிக ராசிக்கு கஷ்டம்தான். ஏன்னா அவங்களுக்கு ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அப்போ செவ்வாயின்னு இருக்கும்போது அங்கே வேகம் தான் இருக்குமே ஒழிய நிதானத்தை கொண்டு வர்றது டிஃபிகல்ட். அப்போ நிதானத்தை கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், வீட்டில் நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணினாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா பூஜை ரூம்ல இருக்கும், பூஜை ஷெல்ஃபுன்னு இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நல்ல ஃப்ராக்ரன்ஸ் உள்ள தசாங்கங்கள், அதில் உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஸ்மெல் எனர்ஜி வந்து சாண்டில். ஸோ சாண்டில் அகர்பத்திகள் அல்லது சாண்டில் ஃப்ராக்ரன்ஸ் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருஷ்டி கண்டிப்பாக நீங்கள் சுற்றி போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய எளிய பரிகாரமாக இருக்கும். ஸோ டெய்லி நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை டெய்லி உப்பு சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படுக்க போங்க, அது ரொம்பவே இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மெடிடேட் பண்ணிவிட்டு யார்கிட்டையுமே நான் கோவப்பட மாட்டேன், எவ்வளோ என்ன சீன்னாலும் சரி நான் சீர மாட்டேன் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் மெடிடேட் பண்ணி உள்ளே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எளிய பரிகாரம்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு விலாவாரியாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நமஸ்காரம்.